அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணியுடைய வீடு மற்றும் அவருக்கு சொந்தமான இடங்கள்ல லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் சோதனையிட போறாங்க அப்படிங்கிறது அவருக்கு எப்படி முன்கூட்டியே தெரிஞ்சது? எஸ்.பி வேலுமணிக்கு தகவல் சொன்ன கருப்பு ஆடு யாரு அப்படிங்கிற விசாரணையில இறங்கி இருக்கிறாராம் முதல்வர் மு க ஸ்டாலின். அநேகமா எஸ்.பி வேலுமணிக்கு அடியாள் மாதிரி இன்னுமே வலம் வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாகத்தான் இருக்கும் அப்படிங்கிற சந்தேகமும் எழுந்திருக்கிறதா கோட்டை வட்டாரங்கள் தெரிவிக்குது. அதிமுகவுடைய பத்து ஆண்டுகால ஆட்சியில உள்ளாட்சித்துறை அமைச்சராகவே இருந்தவர் தான் SP Velumani. தன்னுடைய பதவி காலத்துல எப்படியெல்லாம் முறைகேடுகளை செய்ய முடியுமோ அத்தனையையும் அரங்கேற்றி பல்லாயிரம் கோடி ரூபாய் அரசு பணத்தை அபகரிச்சுக்கிட்டாரு அப்படிங்கிறது தான் SP Velumani மீதான குற்றச்சாட்டு. குறிப்பா சென்னை கோவை மாநகராட்சியில டெண்டர்கள்ல மலைக்க வைக்கிற அளவுக்கு மெகா ஊழல் முறைகேடுகளை அரங்கேற்றினார் SP Velumani அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றத்தில் திமுகவுடைய ஆர் எஸ் பாரதியும் அறப்போர் இயக்கத்துடைய ஜெயராமன் வெங்கடேசனும் வழக்கு தொடுத்தாங்க. இந்த புகார்களின் அடிப்படையில தான் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் நேற்று தமிழகம் முழுவதும் அதிரடி சோதனைகளை நடத்தினாங்க. SP Velumani மற்றும் அவருடைய சகாக்களுக்கு தொடர்புடைய அறுபது இடங்கள்ல தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை நடத்தின இந்த அதிரடி சோதனை பெரும் பரபரப்பை ஏற்படுத்துச்சு. ரெய்டு நடந்து கொண்டிருக்கும் போதே முதல்வர் மு க ஸ்டாலினை திடீர்னு சந்திச்சாரு லஞ்ச ஒழிப்புத்துறையுடைய இயக்குனரான டிஜிபி கந்தசாமி. பதினைந்து நிமிடங்கள் இந்த சந்திப்பு நடந்தது. பொதுவாகவே ரெய்டு நடக்கும்போது ஆட்சி தலைமையை லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் சந்திக்க மாட்டாங்க. புரோட்டோகாலை மீறி இந்த சந்திப்பு இப்ப நடந்திருக்கிறதா சொல்லப்படுது. அதுவும் முதல்வர் மு க ஸ்டாலின் அழைத்ததன் பெயரிலேயே அவரை சந்திச்சாரு டிஜிபி கந்தசாமி அப்படின்னு சொல்லுது கோட்டை வட்டாரங்கள். லஞ்ச ஒழிப்புத்துறை தன்னாட்சி அதிகாரம் கொண்டது. ஒரு நடவடிக்கை எடுக்கப்படுவதற்கு முன்னாடி விஜிலன்ஸ் அதிகாரிகளை வரவழைச்சு முதலமைச்சரோ அல்லது அமைச்சரோ ரகசியமா விவாதிப்பாங்க. அல்லது முதல்வருடைய அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு இவர் மீது இப்படிப்பட்ட புகார் இருக்குது, ஆதாரங்கள் திரட்டப்பட்டிருக்கு, நடவடிக்கை எடுக்கலாமா அப்படின்னு உயரதிகாரிகள் விவாதிப்பாங்க. அதில் எடுக்கப்படும் முடிவுகளை பொறுத்து தான் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இருக்கும். ஆனால் ரெய்டு நடந்து கொண்டிருக்கும் போதே முதல்வர் மு க ஸ்டாலினை லஞ்ச ஒழிப்புத்துறை இயக்குனர் சந்திச்சிருக்கிறது அசாதாரணமானது தான் அப்படின்னு சொல்றாங்க. முதல்வர் மு க ஸ்டாலின் மற்றும் டிஜிபி கந்தசாமி சந்திப்புல நடந்தது ஒரே ஒரு விஷயம்தான் அப்படிங்கிறது கோட்டை வட்டார தகவல். அதாவது ரெய்டு நடத்தப்பட போகும் தகவல்கள் எஸ்பி வேலுமணிக்கும் அவருடைய சகோதரருக்கும் எப்படி முன்கூட்டியே தெரியும்? உங்களுக்கு நம்பிக்கையான ஆட்களை தானே துறையில வச்சிருக்கீங்க, அப்புறம் எப்படி சம்மந்தப்பட்டவங்களுக்கு முன்னாடியே தெரிய வந்துச்சு அப்படின்னு கேள்விகளை அடுக்கடுக்கா கந்தசாமி கிட்ட கேட்டிருக்காரு மு க ஸ்டாலின். அதற்கு விசாரிக்கிறேன் சார் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு வந்திருக்காரு டிஜிபி கந்தசாமி. இது தொடர்பாக கோட்டை வட்டாரங்கள்ல நாம விசாரிச்ச போது கிடைத்த தகவல்கள் என்ன அப்படின்னா, கடந்த ஆட்சி காலத்துல எஸ்பி வேலுமணியுடைய வலது கரமாக அடிப்பொடி தொண்டராக ஒரு ஐஏஎஸ் அதிகாரி செயல்பட்டு வந்தது தலைமை செயலக வட்டாரத்துல மட்டுமல்ல அரசியல் மேலிடங்களுக்குமே தெரியும்.
சட்டசபை தேர்தலின் போது வேலுமணிக்காக தன்னுடைய கார்லேயே பணத்தை கொண்டுட்டு போய் பட்டுவாடாவும் செஞ்சிருக்காரு அந்த அதிகாரி. சட்டசபை தேர்தலுக்கு பின்னாடி ஆட்சி மாறின நிலையில வேலுமணியுடைய அடியாள் மாதிரி செயல்பட்ட அந்த ஐஏஎஸ் அதிகாரி உடனடியா சம்பந்தப்பட்ட துறையிலிருந்து தூக்கி அடிக்கப்பட்டார். ஆனா SP Velumani மீதான விசுவாசம் மட்டும் இன்னும் அந்த அதிகாரிக்கு குறையவே இல்லையாம். வேலுமணி மீது என்ன மாதிரியான நடவடிக்கைகள் பாயும், அதை எப்படியெல்லாம் தடுக்கலாம் அப்படின்னு ஸ்கெட்ச் போட்டு லாபியில குதிச்சிருக்கிறாராம் அந்த அதிகாரி. கடுப்பாகி போன அரசு தரப்பு மீண்டும் அவரை டம்மி பதவிக்கு தூக்கி அடிச்சது. அநேகமா ரெய்டு தகவலை வேலுமணி கோஷ்டிக்கு பாஸ் பண்ணது அந்த கருப்பு ஆடு ஐஏஎஸ் அதிகாரியாகத்தான் இருக்கக்கூடும் அப்படின்னு திடமா நம்புதான் மேலிடம். இதுக்காக எதிர்காலத்துல அரசுக்கிட்ட இருந்து அவருக்கு வெயிட்டா ஏதாவது ஒன்று கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லுது அந்த வட்டாரங்கள். ரெய்டு தகவல் கிடைக்கிறதுக்கு முன்னாடி சென்னை எம்ஆர்சி நகர்ல இருக்கிற பங்களாவில் தான் தங்கி இருந்தார் SP Velumani. கருப்பு ஆடுகள் ரெய்டு வர போற தகவலை முன்கூட்டியே அவருக்கு தெரிவிச்சதுனால எம்எல்ஏ ஹாஸ்டலுக்கு போயிட்டாரு SP Velumani. அதே போல அவருடைய ஆதரவாளர்களும் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் வர்றதுக்கு முன்னாடியே ஹாஸ்டல்ல குவிக்கப்பட்டுட்டாங்க. லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் ரெய்டுக்கு வந்தபோது இங்க ரெய்டு நடத்தணும் அப்படின்னா சபாநாயகருடைய அனுமதி வேண்டும், அந்த அனுமதியை வச்சிருக்கீங்களா அப்படின்னு எஸ்பி வேலுமணியுடைய ஆட்கள் எகத்தாளமா கேட்டிருக்காங்க. இதை ஒரு வழியா சமாளிச்சு தான் உள்ளே நுழைந்த போலீஸ் பல மணி நேரம் அங்கேயே தங்கியிருந்தது. இதனால SP Velumani கிட்ட எம்எல்ஏ ஹாஸ்டல்ல துருவி துருவி போலீசார் விசாரணை அப்படிங்கிற தகவல்கள் தீயா பரவ ரத்தத்தின் ரத்தங்கள் அங்க சூடு தணியாம குவிஞ்சிட்டாங்க.